in a ha in بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله, الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقران ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة الا بالله ان اريد الا الإصلاح ما استطعت وما توفيقي الا بالله عليه, عليه توكلت واليه منيب سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بسم الله الرحمن الرحيم وإذا جعلنا البيت مثابة للناس وأمنا وقال النبي صلى الله عليه وسلم لا يحج البيت لا تقوم ساعته حتى يحج البيت أو كما قال عليه الصلاة والسلام حجنا ولبيانا أذكر غانمة عليه الله تعالى إلا ركن وكوروثر الليل دوركم

பெருமக்களே ரொம்ப சுகான அவனுடைய பெருத்தத்தை பெற்ற பொருத்தத்தை பெற்ற சாலையின்களில் நம் எல்லோரையும் தகவல் செய்தார்கள் கண்ணி நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலும் தான் செல்ல செல்லம் சொன்னார்கள் இந்த உலகத்திலே ஹஜ்ஜு செய்யப்படும் காலம் வரை தியாமத்து வராதுன்னு சொன்னார் ஹஜ்ஜு நடக்கக்கூடிய காலம் வரை சில பேர் அதற்கு இப்படியும் விளக்கம் செல்வார்கள் ஹஜ்ஜினுடைய தேட்டம் உலகத்தில் இருக்கும் வரை ஹஜ்ஜினுடைய ஆசை உம்மத்தில் இருக்கும் வரை கியாமத்து வராதுன்னு சொல்லி கண்மணி ரசூர்லாஹி சல்லாடைய ஹதீஸிற்கு விளக்கம் செல்வார்கள் உலகத்திலேயே ஹஜ்ஜை போல ஒரு மிகுந்த நன்மையை உன்னதமான கூலியை ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய பேர் அமல் துன்யாவிலே என்ன நமது உயிரினு மேலான கண்மணி ரசூ சல்லாசனுடைய திரு வார்த்தையிலேயே வருகிறது அல் ஹஜ்ஜல் மபரூர் ரப்பிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கிறதே சல்லாசன் சொன்னாங்க இந்த உலகம் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட அது சிறப்பானதுன்னு சொன்னாங்க உலகத்தில் விலை மதிக்கத்தக்க எத்தனை பொருள் என்னென்ன இருக்கட்டும் எல்லாவற்றையும் விட என்ன மிகையான வார்த்தையை சொல்லக்கூடியவர்கள் அல்ல செல்லே செல்லம் அவர்கள் அதனால சொன்னாங்க இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட ஒரு மபுருவரான ஹஜ் மேன்மையானதுன்னு சொன்னாங்க இன்னொரு ஹதீஃபிலே அதே கருத்திலே வருகிறது வேறொரு வாசகத்திலே ஹஜ் மபுருவரா மபுருவரான ஹஜ் இருக்கிறதே யசாவும் இல்ல ஜன்னா அதுக்கு சொர்க்கம் தான் கூலின்னு சொல்லி சொல்லாங்க தன்னுடைய நேசமான அடியார்களுக்காக பரிசுத்தமான தன்னுடைய அடியார்களுக்காக அல்லாஹுவினால் தயாரித்து வைத்திருக்கப்படக்கூடிய உன்னதமான சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் அதனுடைய உன்னதமும் நிலையும் என்ன சல்லா அலிசல்லம் சொன்னார்கள் மாலா ஐநா உலகத்தில் எந்த கண்களும் இதுவரை இப்படிப்பட்ட உன்னதங்களை பார்த்திருக்கார் இதுவரை எந்த காதாலும் இப்படிப்பட்ட இன்பங்கள் எல்லாம் இருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் வர அகத்தராலாக விவசர் மனித உள்ளத்தில் கற்பனையில் கூட வராது அப்படிப்பட்ட இன்பங்களை தன்னுடைய பரிசுத்தமான முமீன்களுக்கு அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறானே ஒரு மபுருவரான ஹஜ்ஜினுடைய கூலி சொர்க்கம் தான் என்று கண்மணி ரசூலும் தாகி சொல்லா சொல்லுங்க இதுபோல உலகத்திலே சில சில அமர்களுக்கு அல்லாஹு தால பாவங்களை மன்னிக்கிறான் ஹரிஸ் வருகிறது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது ஆனால் ஒரு ஹஜ்ஜிலே பாவம் மன்னிக்கப்படுவதை போல எப்படி சல்லா செல்லம் அரபாவினுடைய பெருவெளியிலே இருந்து துவா செய்தார்களே யாரா என்னுடைய பரிசுத்தமான அடியார்களில் யாராவது இந்த அரபாவினுடைய பெருவழிக்கு வந்து நின்று என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டால் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று நமக்காக கண்மணி வஸல்லம் துஆ செய்தார் சொன்னான் அவர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கலாம் பிறருக்கு அநியாயம் செய்திருந்தார் என்று ரப்பு கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா அவருடைய ரசூல் இப்படி சொன்னார்கள் அல்லாஹ் புனிதமான அரபாவிற்கு அடியார் வந்துவிட்டார் புனிதமான அரபாவிற்கு வந்து விட்டார் இவர் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால் ஒரு முறை அவருக்கு ஏதாவது சன்மானத்தையும் பகரத்தையும் வழங்கி இவரை மன்னித்து விடுவர் சொன்னார் அல்லாஹு தாலா அந்த துவாவையும் முஸ்தலிபாவில் கபூல் செய்தான் என்று அதனாலே புனிதமான ஹஜ்ஜிலே மன்னிக்கப்படுவதைப் போல பரிசுத்தப்படுத்துவதைப் போல அல்லாஹு தாலா வேறு எந்த கட்டத்திலும் அன்று பிறந்த பாடகன் போல் என்று சொன்னார்கள் உலகத்தில் இதைவிட உதாரணம் சொல்வதற்கு வேறு என்ன இருக்கிறது நமக்கு உலபூர்வமான ஆசை வேணும் மகுரூரான ஹஜ்ஜ செய்யும் அல்லா கொள்ளக்கூடிய ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையும் தேட்டவும் இருக்க யார் தாலா அவருடைய சொன்னார்கள் அன்று பிறந்த பாலகர்கள் போல் அவர்கள் மாறிவிடுகிறார் என்று சொன்னார் அதே போல ஹஜ்ஜை ஏற்படக்கூடிய சில சின்ன சின்ன சிரமங்கள் சில செலவுகள் அன்னை சொன்னாங்க ஆயிஷா இந்நலைக்கு மினல் அஜரி கதிர் அநஷ்திக நபக்கத்தை இந்த புனித உம்மராவனுடைய நேரத்தில சொன்னான் இதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் இதில் செலவழிக்கப்படக்கூடிய செலவுகள் அல்லாஹத்தார் அதற்கு சிறந்த கூலியை தருகிறான் சொன்னான் அங்கே செய்யக்கூடிய செலவுகளுக்காக சிரமங்களுக்காக அல்லாஹ் சிறந்த பகடத்தை தருகிறான் என்ற அதே தலைவர்கிறது அந்நபக்கத்துல ஹஜ் ஹஜ்ல நீங்கள் செய்யக்கூடிய செலவு இருக்கிறதே தன் நபக்கத்துகை சபையில் இல்லா அல்லாஹுடைய பாதையிலே செலவழித்ததை போலாஹு எழுநூறு மடங்கு அதற்கு அதிகமாக ஆக்கி பன் மடங்கு ஆக்கி அல்லாஹு தாலா தருக்கிறான் ஒரு ஹாஜ் எந்த காலத்திலும் ஏழை ஆக மாட்டார் என்று தன்மணி ரசூல் பரிசுத்தமான வாக்கு இருக்கிறது அருமையான பெருமக்களே ஹஜ் என்பது ஒரு அடிமை வேற ஒண்ணுமே இல்லைங்க நம்மளை முழுச ரப்பிடத்திலே அவனுடைய பரிசுத்தமான அடிமை என்பதை வெளிப்படுத்துவதுதான் ஹஜ் ரசாலி அபூஹாமல் அலி அவர்கள் தங்களுடைய சொல்வார்கள் என்பது அடிமைத்தனம் நம்மிடத்தில் எந்த விதமான கர்வமோ நம்ம அமலுடைய பற்றி அமல்களை பற்றி உண்டான பெருமிதமோ வேறு எதை பற்றியும் இல்லை ரப்பே நான் உன்ன அடிமை என்று அல்லாஹுடத்திலே முழுமையாக சரணாகரி அடையக்கூடிய ஒரு நிலைதான் அங்கே உள்ள சிரமங்களை தாங்கிக் கொள்வது பொறுமையாக இருப்பது நிதானத்தோடு நடந்து கொள்வது ஏன்னா எவ்வளவு நிதானமான ஆட்களுக்கும் கூட கோபம் வரக்கூடிய இடம் சில கட்டங்கள் இருக்கிறது எவ்வளவு நிதானமான ஆட்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு என்ன செய்யும் செல்லி செல்வம் ஹஜ்ஜிக்கு வந்தார்கள் சித்திகர் எல்லாரும் தான் வர்றாங்க ஹஜ்ஜிக்கு மனிதமான ஹஜுத்துலே சித்திகுல் அக்பர் அல்லாஹ் அவர்கள் செல்லி செல்வம்டையே ஹஜ்ஜிலேயே கொண்டு உபயோகிக்கப்படக்கூடிய பொருள்கள் எல்லா மனைவிமார்களும் நம்முடைய தாய்மார்களும் வருகிறார்கள் அவங்களுடைய பொருள்கள் சித்திக நாயத்தினுடைய பொருள் எல்லாத்தையும் சேர்த்து அவங்களுடைய குலாமட்டை கொடுத்து ஒட்டகத்துல இது பத்திரமா கவனமா இதை கொண்டு வாங்க எஹராம்கிட்ட கூடியவா எல்லாம் கடந்து அதுக்கு பிறகு போன பிறகு ஒரு இடத்துல தங்கி இருந்தாங்க தங்கி இருந்தா ஒட்டகத்தை காணல இவ்வளவு சாமான்களையும் வைத்திருந்த சலுதாசனுடைய பொருள்கள் மனைவிமாருடைய பொருள்கள் சித்திக நாயத்தினுடைய பொருள்களை எல்லாம் வைத்திருந்த அந்த ஒட்டகத்தை காணல ஒரு ஆள் வந்து சித்திகுள்ள சொன்ன நீ அவரை கொடுத்தீங்க அவரை ஒட்டகத்தை அவுழ்த்து விட்டுட்டாருன்னா நீ அவத்தை கொடுத்தீங்க அந்த ஒட்டகத்தை அவுத்து விட்டுட்டாரு சித்திக நாயத்துக்குன்னா அந்த நேரத்துல அதால தாங்க முடியல போய் இந்த அடிமையை போய் அப்படி கோபத்துல ஒரு அடி அடிக்கிற மாதிரி போறாங்க சொல்லாங்க உன்புருகாதல் மொஹரி உன்புருகாதல் மொஹரி எந்திரி புகழாகும் இந்த பாருங்கள் தன்னுடைய அடிமையை அடிக்க போறாரு அபுதாது ரஹத்து இல்லாரை தங்களுடைய பாடத்தில் இந்த அதிகத்தை கொண்டு வரும் பொழுது அவங்க தன்னுடைய கத்து கொடுத்தார்கள் சொல்லுவாங்க யாருக்கும் சார்ந்த ஸ்வரூபியான சித்திகனாயகத்திற்கும் கூட அப்படிப்பட்ட கட்டங்கள் உருவாகக்கூடிய ஒரு நிலை இருக்கிற காரணத்தினாலே அங்கே உள்ள சிரமங்கள் அங்கே உள்ள சிரமங்கள் அழற்கு மகத்தான கூலி இருக்கிறது என்று சொன்னார்கள் கண்மணி முகமதுவாகி சல்லாஸ் எல்லா இடத்துல ஹஜ்ஜை மட்டும் கேட்கக்கூடாது கேட்கும்போது சாலிகான குழந்தை பொருளாதாரத்தை கேட்கும் பொழுது சாலிகான பொருளாதாரம் பாக்கியமான பொருளாதாரம் என்று வருகிறது அது மாதிரி ஹஜ்ஜை கேட்கும் பொழுது மபுரூரான ஹஜ் ரபுல்லாரவியினுடைய தனித்துவம் மிக்க புனிதமான இடம் அது மாதிரி ஒரு இடத்தை மோம்கள் வேறு எங்கும் சந்திக்க போவதில்லை உலகத்தில் எப்படிப்பட்ட இடங்களாக இருந்தாலும் ஒரு தடவை போனா ரெண்டு தடவை போனா மூணு தடவை போனார் அந்த இடத்துக்கு ஒரு அஞ்சு தடவை போனார் அடுத்திடும் நான் பார்த்துட்டேன்ற ஆனால் வைத்துள்ளாவை சொல்கிறான் மசாபதல் மக்கள் நீலும் இதை ஆக்கி வைத்திருக்கிறான் அல்லாஹ் இதை ஆக்கி வைத்திருக்கிறான் அருமையானவர்களை எத்தனை தடவை போனாலும் போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேளுங்க இன்னொரு தடவை இன்ஷா போகணும் இன்னொரு தடவை போகணும் என்ற ஒரு தேட்டமும் ஆசையும் இருப்பதை நாம் உங்களிடத்தில் பார்க்கிறோம் அதனால இமாம் சௌரி ரஹத்து ஐம்பது ஹஜ்ஜி செய்தாங்களாம் ஐம்பது ஹஜ் செய்தாங்க சௌரி விதா விடை பெறக்கூடிய தவாப் இப்ப அந்த நேரத்துல தவாபுல சொன்னாங்களா யா எல்லாம் இந்த தவாபை என்னுடைய வாழ்க்கையில கடைசி ரப்பே மீண்டும் நான் இந்த இடத்திற்கு வர வேண்டும் மீண்டும் நான் ஹஜ் செய்ய வேண்டும் என்று அவங்க துவா செய்தாங்களாம் ஐம்பது வருஷம் ஹஜ் செய்திட்டியா உடம்பெல்லாம் அசந்து போச்சு கைகாலெல்லாம் அவங்களுக்கு பலகீனமா இருக்குது இன்னும் திருப்பி வரமேல் துவாசி எடுத்துக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டாங்களாம் சொன்னாங்களா இந்த இடங்களுடைய மகத்துவம் சாதாரணமானதல்ல கேரக்டர் சொல்றான் வல்லாகுத்தாரா மனிதர்கள் மீளும் இடமாக என்று சொல்கிறானே உலகத்தில் அப்படி ஒரு இடத்தை அப்படி ஒரு இடத்தை துன்யாவில் பார்க்க முடியாது மக்கள் மீளும் இடமாக ஹஜ்ஜின் வழியாக உம்ராவின் வழியாக புனிதமான அந்த இடத்திலே சென்று வருவதற்குண்டான இடமாக அல்லாஹுத்தாரா ஆக்கி வைத்திருக்கிறான் அது மாதிரி அந்த குரானிலே சொல்கிறான் பாதுகாப்பிற்குரிய இடம் பாதுகாப்பிற்கு ஒரு இடம் ஒரு ஆயிரம் பேர் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்தாலே உங்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை ஒரு ஆயிரம் பேர் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்தாங்க பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை ஆனா லட்சக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் இங்கே கூடுகிறார்கள் திருமக்களே கடமையிலே எந்த அச்சுறுத்தலும் கிடையாது கடமை பொறுத்தவரையிலே வரையிலே குரல்களோ கெட்ட வார்த்தைகளோ கிடையாது உலகெரிய கூட்டம் அடிதடியோ கிட்ட வார்த்தைகளோ அச்சுறுத்தலோ ஒரு வார்த்தை தான் கேக்கும் ஹாஜி ஹாஜிக் போன உன்கிட்ட கேளுங்க திரும்ப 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 இந்த வார்த்தை காதுல விழுந்துகிட்டே இருக்கும் சரி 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 இது கேட்பாங்க ஹாஜி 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 சரி இதுல அங்க வந்து முன்ன மனப்பாடாயும் கொஞ்ச நாள் ஊர்லயும் சொல்லிட்டு இருப்பாங்க பதினாலு இந்த வார்த்தை தான் எந்த விதமான அடுத்தடுக்குரிய வார்த்தையோ அசிங்கமான வார்த்தைகளோ இப்படி பாதுகாக்கப்பட்ட பாதுகாப்பான இடம் என்று அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபே சொல்கிறானே அருமையானவர்களே பாதுகாப்பு என்று சொன்னால் எல்லா வகையான பாதுகா தவறான சிந்தனைகள் வராது உலகத்தினுடைய அத்தனை நிலையில உள்ள ஆண்களும் வருகிறார்கள் பெண்களும் வருகிறார்கள் ஒன்றாக சேர்ந்து தவாறு செய்கிறார்கள் ஆண்களும் பெண்களும் அறிவருகிறேன் நடக்கிறார்கள் தவறான சிந்தனைகளோ அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களோ வராது அளவிற்குண்டான ஒரு இடமாக அல்லாஹத்தாலா பாதுகாப்பான பாக்கியமான ஒரு இடமாக அல்லாஹத்தாலா அதை ஆக்கி வைத்திருக்கிறார் அருமையானவர்களே பார்வையே வணக்கமாக கூடிய ஒரு இடம் அந்த இடம் தான் பார்வையே வணக்கமாகக்கூடிய இடம் நான் முத முதல்ல ஹஜ்ஜிக்கு சென்ற நேரத்தில் என்னுடைய உஸ்தாத்மார்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினேன் எனக்கு நீங்கள் பாடம் கற்று தந்தவர்கள் நான் அங்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது பலரும் பலவிதமான நசீயத்துக்களை செய்தார்கள் அதில் என்னுடைய ஆசிரியை பிறந்த எதிர்த்து எழுதி நாங்க எப்பவுமே கர்பாவை பார்ப்பதற்குண்டான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து நிறுன்னு சொன்னார் எப்பொழுதுமே ஏன்னா எந்த பாதை செய்யாட்டாலும் சரி காபாவை பார்த்தாலே நன்மை அல்லவா நூத்தி இருபது ரஹமத் இறங்குகிறது சித்து அணி தாய்வீன் தவாபு செய்பவர்களுக்கு அறுபது ரஹமத் பார்பு அணி முசல்லீன் நான் தொழுபவர்களுக்கு நாற்பது ரஹமத் காபாவை பார்ப்பவர்களுக்கு இருபது ரஹமத் அதனாலே பார்வையே வணக்கமாகக்கூடிய ஒரு பேர் அதிசயம் என்பது அல்லாஹு தாரா புனிதமான இந்த இடத்தில் தான் ஆக்கி வைத்திருக்கிறார் அதேபோல் அல்லாஹ் குரானிலே சொன்னான் பையினாத் நிறைந்த அத்தாச்சிகள் இருக்கிறது நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னால் அதற்கு ஹரீல் இப்ராஹிம் அலஹிசலாம் அல்லாஹுடைய மகத்தான நேசர் தியாகத்தின் அதற்கு அதர்த்து ஹலீல்லாஹ் இப்ராஹிம் சலாம் ஏறி நின்று அவர்கள் காபாவை கட்டினார்கள் என்று சொன்னால் அவர்கள் கட்டுவதற்காக ஏறி நின்று அந்த கல்லிலே அல்லாஹு அவருடைய பொறுப்பாதங்களை பதிய வைத்தார் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இன்றும் அல்லாஹத்தாலும் அதை அதிசயமாக வைத்திருக்கிறான் குரான்ல எப்பொழுது மக்காமி இப்ராஹிம் என்று அது இருக்கு அப்படிப்பட்ட ஒரு பேர் அதிசயமாக அல்லாஹுத்தாலா மக்காமை இப்ராஹிமை ஆக்கி வைத்திருக்கிறான் கரபாவினுடைய அந்த அந்தஸ்து என்பது சாதாரணமானது அல்ல தூய்மையானது கரபா என்பது தூய்மையானது தூய்மையானது என்று சொன்னால் எல்லா வகையிலும் வெளி தூய்மைதான் அந்த இடத்திலே இவ்வளவு மனிதர்கள் உபயோகிக்கக்கூடிய இடத்திலே அந்த சுத்தத்தை அது மாதிரி ஒரு சுத்தத்தை எங்கேயும் பார்க்க முடியாது இன்னைக்கு சாதாரணமாக மசித்களிலே கூட மசிதகளிலே கூட தூய்மை பேணப்படுவதில்லை சில இடங்கள்லாம் போயாச்சுன்னா அந்த இடங்கள்ல நாம் நம்முடைய ரெஸ்ட் ரூம் போறதுக்கோ மற்ற இடங்களுக்கு போறதுக்கோ நம்ம தாக்குபிடி கேடவில்லை சுத்தமாக இருக்க வேண்டிய அப்படிப்பட்ட இடங்களே அருமையானவர்களே உலகத்திலே உதாரணம் சுத்தத்திற்கு ஹரம் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கக்கூடியது அது மாத்திரமல்ல வெளிரங்கமான தூய்மை மாத்திரமல்ல இதுவரை உலகத்திலே கால்வா வணங்கப்பட்டதில்லை அதை சுற்றி முன்னோர் சிலைகள் இருந்திருக்கிறது கால்வாவை நோக்கி தொழுகிறார்கள் கால்பாவை ஒத்தமிழ்கிறார்கள் கால்வாவை தோற்று நின்று கதழுகிறார்கள் அணுகிறார்கள் ஆனால் கால்பாவை வணங்குவதில்லை கால்பா இதுவரை உலகத்தில் வணங்கப்பட்டதில்லை அல்லாஹு தாரா பரிசுத்தமானதாக தூய்மையானதாக அல்லா அதை ஆக்கி வைத்திருக்கிறார் வெளிரங்கமும் தூய்மை அந்த தூய்மை அது மாதிரி இப்ராஹிம் அலே இஸ்லாம் ரிசுக்கை உணவை நீ நிரப்பமாக ஏற்படுத்திக் கொடுன்னு சொன்னார் எந்தெந்த நாட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி அந்த நாட்டுக்காரங்களுடைய உணவு அங்கு கிடைக்கும் அந்த நாட்டுக்காரருடைய உணவு என்பது அங்கு கிடைப்பதை நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே மலேசியாவுங்க வந்திருக்கிறாங்களா உபயோகிக்கிறார்கள் அவர்கள் பிரபலமாக உபயோகிக்கக்கூடிய அந்த நாசிலாம் அவன் அவங்க கிடைக்குது இருந்து வந்திருக்கிறாங்களா விரட்டு போய் அவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல அவங்க தாய்லாந்து வந்திருக்கிறாங்களா கவுனி அரிசியெல்லாம் அதிகமா உபயோகிக்கக்கூடியவர்கள் அது அதிகமா கிடைக்கிறது சைனாவிலிருந்து வந்திருக்கிறார்களா நூடுல்ஸ் போன்ற வகைகள் அங்கே கிடைக்கிறது இருந்து வந்தவங்களுக்கு ரசமும் கிடைக்கும் எல்லோருக்கும் அவர் அவர்களுடைய நாட்டிலே உபயோகிக்கக்கூடிய அந்த உணவை அந்த இசுக்கை எல்ல எத்தனை நாட்டுக்காரங்க வர்றாங்க

பசியும் இல்ல அங்க பயமும் இல்லைன்னா பசி கிடையாது யாரும் பசிச்சிருக்கிறாங்க நாளா சாப்பிடல நாளா சாப்பிடல அந்த ஒரு நிலையும் இல்லை பயமும் இல்லை அப்படிப்பட்ட ஒரு இடம் என்று அல்லாஹு தாலா அருள்மறையிலே சொல்கிறானே அப்படி ஒரு மகத்தான ஒரு இடமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைக்கிறார் உலகத்திலேயே அதிகம் துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய இடம் அந்த இடம் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம் வாழ்க்கையிலே அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும் பிரார்த்தனைகள் எல்லாம் துவாக்கள் எல்லாம் கபூராக ஒவ்வொரு இடமும் நம்முடைய ஈடுபாட்டையும் நம்முடைய நினைவுகளையும் பொறித்தல்லாக்கி வைத்திருக்கிறார் ஹத்தீம் காபாவை சுற்றி உள்ள அந்த வெள்ளை வடிவமான அந்த சுற்றுச்சூருக்குள்ளாகட்டும் எந்த இடமானாலும் சரி முழுத்தமாகட்டும் ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு இடத்திலையும் சகாபிகள் செல்லல்லாலே அலி செல்லம் சஹாபிகள் நாதாக்கள் என்னென்ன துவாக்களை எல்லாம் செய்தார்கள் அந்த அந்த இன்றைய காலகட்டத்திலும் கூட நாம் எந்த ஈடுபாட்டோடு அந்த இடத்தில் நின்று ஒரு காரியத்தை குறித்து துவா செய்தால் அந்த கபூல் செய்கிறார் உலகத்திலேயே அதிகமாக துவாக்கள் கபூலாகப்படக்கூடிய இடங்கள் புனிதமான இடங்கள் உமர் ரவியெல்லாம் வருமா ஒரு மூணு நாலு சகாபாக்கள் சேர்ந்தாங்களா ருக்குனயமானிக்கு பக்கத்துல நின்று துவா செய்தான் இது சீக்கிரமா கபுகளாகும் செல்லா செல்லும் சொல்லி இருக்கிறாங்க அதனால நாம மூணு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல நின்று ஒரு துவா ஓதுவோம் அப்துல்லா முபாரக் அஹமதுல்லா ரவி அல்லா உத்தாலாம் அவர்கள் அவங்க அதில் செய்த இவரு மர அல்லா உத்தாலாம் சஹாபி மூணு பேர் மறுவாங்க இல்ல மூணு பேர் சேர்ந்து நின்று துவா ஓதுனாங்களாம் அவங்க ஒரு பெரிய ஹாக்கியம் நிர்வகிக்கக்கூடிய திறமை உள்ளவர் அப்துல்லா அவங்க

எனக்காக நீ தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை நான் பார்க்க அப்படின்னு சொன்னார் அதை நான் காண வேண்டும் அதற்கு முன்னால் முகத்தாக்கிறாதே நான் அவங்க சொன்னாங்க இப்பொழுது நான் சுவனத்தை காண்கிறேன் தங்களுடைய விபாத்துக்கு முன்னால சொன்னாங்க சொர்க்கத்தை நான் பார்க்கிறேன் வா சுமாரஹா சுவனத்தினுடைய அங்காரஹா அதனுடைய ஆறுகளை அதனுடைய இனிமையை அதனுடைய தோட்டம் தரவுகளை அதனுடைய மேன்மைகளை எல்லாம் நான் பார்க்கிறேன் என்று அதற்கு இவ்வளவு தரானு சொன்னார் அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரை எத்தனை பேர் எத்தனை காரியங்களை குறித்து அந்த இடத்தில் ஈடுபாட்டோடு செய்யப்பட்ட துவாக்கள் அருமையானவர்களை உலகத்திலேயே அதிகம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹுத்தால் அதை ஆக்கி வைத்திருக்கிறார் அதே போல ஹுதல்லில் ஆலமீன் என்று சொல்கிறார் உலகத்தாருக்கெல்லாம் ஹிதாயத்தை தரக்கூடிய இடம் ஒரு ஆள் வேணா ஹிதாயம் செய்யலாம் ஒரு கட்டிடம் எப்படி இதாயம் செய்யும் ஆனால் கர்பாவுக்கு அந்த அதிசயம் இருக்கிறது பெருமாற்றத்திற்குள்ளாகி வருகிறார்கள் பயிற்சியை காபா கொடுக்கிறது முக்கியம் அப்படிப்பட்டவர்கள் அரபுகளை போல குலப்பெருமை பேசுபவர்கள் யாரும் இல்லை அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனால் அங்கே நிறமோ கருப்பு நிறத்தவர் வெள்ளை நிறத்தவர் என்ற ஒரு நிலை அங்கே இல்லை அந்த படிப்பட்ட குலப்பெருமைகளை எல்லாம் ஒழித்து மனித வாழ்விலே சரியான வழிகாட்டுதலை ஏற்றக்கூடிய இடமாக அல்லாஹாலா கபாவை இணைக்கி ஆக்கி வைத்திருக்கிறார் அங்கே சென்ற பிறகு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்று நமக்கு குரான் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறார் அருமையான பெருமக்களே நாம் எல்லாம் ரப்பிடத்தில் எந்த காலத்திலும் கேட்க வேண்டும் ரப்பே மபரூரான ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜை செய்வதற்குண்டான உயர்ந்த நசீவை அல்லாஹ் எங்களுக்கும் குடும்பம் குடும்பம் சந்ததிகளுக்கு வந்த நசீபை ரப்படத்தில் நாம் துவா செய்வோம் அல்லாஹு தாலா யாரெல்லாம் இவ்வரண புனிதமான அந்த தன்னுடைய இல்லத்தை நோக்கி பயணப்படுகிறார்களோ எல்லோருடைய பயணங்களையும் அல்லா லேசாக்கி அப்போலான அபுருவரான ஹஜ்ஜையும் முராக்களையும் ஜியானத்தையும் செய்வதற்கெல்லாம் நசீபை தந்தருள்வானா இந்த ஹாஜிகளுடைய மேலான நல்ல துவாவில் அல்லா நமக்கும் சிறந்த பங்களிப்பை தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் ஆலமீன் இஸ்லாம்